நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக மெசேஜ் வரும் என்றால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே. ரயிலுக்கு அடியில் படுத்தபடி இரநூத்தம்பது கிலோமீட்டர் பயணித்த நபர் காரணம் கேட்டால் ஆடி போவீர்கள். ஒரு இளம் வயது நபர் மத்திய பிரதேசத்தில் இருக்கும் இதார்சி எனும் இடத்தில் இருந்து ஜபால்பூர் வரை சுமார் இரநூத்தம்பது கிலோமீட்டர் ரயில் பெட்டியில் சக்கரத்திலேயே பயணித்திருக்கிறார். அதுவும் அது ஒரு ரெக்ஸ் எக்ஸ்பிரஸ் ரயில். இவரை ஜபால்பூரில் ரயில் நிலையத்தில் இருக்கும் அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி அதிக தூரம் கடக்கும் தனாபூர் எக்ஸ்பிரஸ் ரயில் அதற்குரிய கடைசி ரயில் நிலையத்திற்கு சென்று கொண்டிருந்தது. அப்போது ரயில் அதிகாரிகள் ஒரு இளைஞர் எஸ் போர் கோச்சிற்கு கீழே படுத்திருப்பதை பார்த்துள்ளனர். இவரது பாதுகாப்பு கருதி முதலில் லோகோ பைலட்டிற்கு தகவல் கொடுத்து ரயிலை நிறுத்தியிருக்கின்றனர். இதனையடுத்து ரயிலில் நின்று நின்றிருக்கிறது. அந்த கோச்சிற்கும் வந்து அதிகாரிகள் ஒரு ஒருவர் கீழே படுத்திருப்பதை பார்த்திரு பார்த்திருக்கின்றனர். இவரை பிடித்து விசாரித்ததில் இத்தனை கிலோமீட்டர் இவர் அப்படியே பயணித்து பயணித்தது தெரிய வந்திருக்கிறது. அந்த நபரிடம் அதிகாரிகள் விசாரித்ததில் அவர் டிக்கெட் வாங்குவதற்கு பணம் இல்லாததால் இவ்வாறு பயணித்ததாக தெரிவிக்கின்றார். மேலும் இந்த நபர் மனநலம் பாதிக்கப்பட்டு இருந்து இருந்திருக்கதாகவும் கூறப்படுகிறது. இவர் யார், எங்கிருந்து வந்தார் என்பது குறித்து விவரங்களை எதுவும் வெளியாகவில்லை. தற்போது அந்த வழக்கு ரயில்வே பாதுகாப்பு அதிகாரிகள் கைக்கு சென்றுள்ளது. இவர்கள் இந்த நபர் குறித்து முழு விவரங்களை கண்டுபிடிக்க முயற்சித்து இறங்கியுள்ளனர். இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.